Akshaya Tritiya முடிஞ்சுன்னா அடுத்த ஒரு ஒன் வீக்கில் ரேலி ஸ்டார்ட் ஆகிடும். தங்கம் விலை இன்னும் உயர ஆரம்பிச்சிடும். நாளைக்கு காலைல புக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா இன்றைக்கி ரேட்டை விட அடுத்த நாள் காலையில் நூறுரூவா விலை ஏறிடுச்சு.
ம்.
இனி வரும் காலங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கூடிய விரைவிலே ஒரு எண்பதாயிரம், அதாவது ஒரு சவர ஒரு கிராம் விலை ஏறிச்சு அப்படின்னா கூட பரவாயில்ல வாங்கிடலாம், தப்பு கிடையாது. ஒரு கிராம் முந்நூறுரூவா இருக்கிறப்ப நான் தொழிலுக்கு வந்தேன். அப்போ ஒரு சவரன் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. எவ்வளோ முடியுமோ ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு அரை கிராமாவது வாங்குங்க. உனக்கு தேவை என்ன? தங்கம் தானே. தங்கத்துக்கு நான் கேரண்டி தரேன், பேப்பரில் எழுதி தரேன் தங்கம்னு, பாண்டு தந்துடுறேன் உனக்கு, ஸ்டேட்டஸ் சிம்பிள் வந்து கோல்டு.
ம்.
அதை வாங்கி காயினாக வீட்டில் வச்சுக்கிட்டு வெறும் கவரிங்காக போட்டுட்டு போகிறது எப்படி இருக்குது? நம்ம வாங்குகிற கோல்டை ஒரு சேவிங் ஆஸ்பெக்டில் பார்த்தாலும் சேஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு. நான் எனக்கு தேவையானதை யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத வச்சா எப்படி இருக்குது? செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். அந்த மாதிரி நேரத்தில் அப்போ நீங்கள் காயினாக போய் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. கண்டிப்பாக விலை குறையவே குறையாது. ஏதோ ஒரு பைத்தியக்காரன் ஒருத்தன் மூலையிலேருந்து ஏதோ கத்திக்கிட்டு இருக்கான் யூஎஸில் ஷேர் மார்க்கெட்டில் பங்குச்சந்தை நிபுணர்னு சொல்லிட்டு. வெள்ளியும் கூட ஐம்பத்தி மூன்று சதவீதம் கொடுத்துருக்கு,
ஐம்பத்தி மூன்று சதவீதம் தங்கத்தை விட அதிகம்.
தங்கத்தை விட அதிகம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கனிமொழி. இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் கோல்டு குரு திரு சாந்தகுமார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைய தங்கத்தின் விலை சுமார் எழுபத்தி ஓராயிரம் சவரனுக்கு தொட்டு இருக்கு சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு லட்சம் சீக்கிரமா தொடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
தங்கத்தை பொறுத்த வரைக்கும் கோல்டு ரேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்துக்கிட்டு இருந்த தங்கம் நாற்பத்தஞ்சாயிரம், ஐம்பதாயிரம், அறுபது, அறுபத்தஞ்சுன்னு இன்றைக்கி எழுபத்தி ஓராயிரத்தி கடந்து போயிடுச்சு.
ம். ஆமா.
இனி வரும் காலங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கூடிய விரைவிலே ஒரு எண்பதாயிரம், அதாவது ஒரு சவர ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபா அப்படின்றது ஒரு எட்டா கனியாக இருந்தது ஒரு காலத்தில்.
ம்.
இப்போ வந்து அந்த அந்த நேரம் அந்த நாட்கள்ன்றது வெகு தொலைவில் இல்லை. இந்த வருட கடைசி வரைக்கும் வரும், அப்போ தான் இந்த ரேட்டு கூடும் அப்படின்னு நினச்சது.
ம்.
இப்போ வந்து பாதி வர கூட வரல, ஒன் தேர்டு தான் இருக்கும். கால் கால் இறுதி ஆண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இதில் தான் இருக்குது. அந்த மூணு மாதத்துலேயே பார்த்தோன்னா இந்த அளவுக்கு வந்திருக்கு.
ம்.
அதனால் இனி வரும் காலங்களில் கூட எண்பதாயிரன்றதை ஈஸியாக வந்து அடைஞ்சிடும்.
சார், இப்போ ஒரு நியூஸ்ல நம்ம பார்க்கும்போது ஒரு சவரன் எழுபத்தி ஓராயிரம் அப்படின்றாங்க. இதே நம்ம கடைகளில் போய் வாங்கும்போது அதை விட ரேட் அதிகமா இருக்கு. மக்கள் என்ன நினைக்கிறாங்க, பயந்துடுறாங்க. நியூஸ்ல இவ்வளவு தானே சொன்னாங்க, கடையில இவ்வளவு சொல்றீங்களே அப்படின்ற ஒரு இது எங்க கன்ஃபியூஷன் வருது சார் இது?
அதாவது இதை மக்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்குமே இது பெரிய கன்ஃபியூஸ் இருக்குது.
ம்.
கன்ஃபியூஷன்னா எங்களுக்கு கன்ஃபியூஸ் கிடையாது, எங்களுடைய நிலைப்பாடு.
ம்.
இன்றைக்கி ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபான்னு வைங்களேன்.
ஆமா.
இதை இன்றைக்கி விற்கிறோம். இதை விற்றுட்டு இமீடியட்டாக நாங்கள் புக் பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ சேல் பண்ணுறோமோ எண்ட் ஆஃப் the டே அன்னைக்கு நாள் சேல் எல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு கணக்கு பார்த்துட்டு அடுத்த நாள் மார்னிங் தான் புக் பண்ணுவோம் நார்மலாக முதல்லாம்.
ம். ஓ.
இப்போது இன்றைக்கி சேல் ஆயிடுச்சு, நாளைக்கு காலைல புக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா இன்றைக்கி ரேட்டை விட அடுத்த நாள் காலையில் நூறுரூவா விலை ஏறிடுச்சு.
ம்.
ஒரு கிராம்னு நூறுரூவா. இப்போ மக்கள் வியா கன்சியூமரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நாலு கிராம் வாங்குறாங்கன்னா நானூறுரூவா ஏறிடுச்சே அப்படின்னு ஒரு மலைப்பாக தெரியும். இப்போ நாங்கள் இந்த மாதிரி எத்தனை கஸ்டமர்லாம் சேர்ந்து வர்ற பணமும் மற்ற இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து அடுத்த நாள் புக் பண்ணணுன்றப்போ எங்களுக்கு பெரிய மிக பெரிய மலைப்பாக இருக்குது. அது அதில் விற்ற லாபத்தை விட இந்த நஷ்டம் இது ஜாஸ்தி ஆகிடுது.
ம்.
விலை ஏற்றம்னால நான் வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்றுருப்பேன், திருப்பி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு அதை வாங்கி வைக்கணும் இல்லையா அந்த கோல்டு ரேட்டை பொறுத்த வரைக்கும்.
ஆமா.
நான் நாளைக்கு வாங்குறப்போ ஒன்பதாயிரம் ரூபா ஆகிடுது. அப்படின்றப்போ அது ஒரு மிகப்பெரிய டஃப் சுச்சுவேஷன் தான் சொல்லலாம் இந்த ஒரு சூழ்நிலை வந்து. அதனால் இப்போல்லாம் வந்து அப்பப்போ பார்க்குறோன்ற லெவல் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ சரி, இது எங்களுடைய பக்கம். நீங்கள் கேட்ட கேள்வி மக்கள் உண்மையிலே மக்களை வந்து ரொம்ப சமாளிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்.
நேத்திக்கு பேப்பர் பார்த்துருப்பாங்க, டிவி சேனலில் பார்த்துருப்பாங்க, ரேட்டு ஒன்று இருக்கும் எட்டாயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சு ரூபா நேற்று ரேட்டு.
ம்.
சரி இன்றைக்கி போய் வாங்கிடலாம் அப்படின்னு இன்றைக்கி காலையில் நேராக கடைக்கு வர்றாங்க. அவங்க ஏதோ ஆஃப் சவரனோ ஒரு சவரனோ சேர்த்து வச்சுருந்ததை வாங்கலான்னு வர்றாங்கன்னு வைங்களேன். இங்கே வந்த உடனேயுமே எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா, ஒரு சவரனுக்கு எட்நூற்றி நாற்பது ரூபா கூட, ஒரு அஞ்சு சவரன் எடுக்க வர்றாங்கன்னா ஐயாயிரம் ரூபா கூடன்றப்போ யாருக்குமே ஒரு மலைப்பாயிடும்.
ம்.
என்னடா அது வாங்கலாமா வேணாமா, இது அப்புறமேட்டு பார்த்துக்கலாமா, அப்படிலாம் நிறைய இது வந்துடுது. அதனால் இது ஒரு மக்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கிடணும், அதை பற்றி கவலையப்படக்கூடாது. விலை ஏறிச்சு அப்படின்னா கூட பரவாயில்ல வாங்கிடலாம், தப்பு கிடையாது.
ம்.
ஏன்னா இருக்க இருக்க அடுத்த ரேஞ்சு தான் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
சார், பொதுவாகவே ஏழைகளுக்கும் நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் தங்கம்ன்றது ஒரு எட்டாக்கனியாக தான் பார்க்கப்படுது. ஆனா இப்போ வந்து அது ரொம்ப அதிகமாயிடுச்சு அந்த ஹைப் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விலையேற்றம் காரணமாக யாராலுமே வாங்க முடியல. அது ஒரு எட்டாக்கனி ரேஞ்சுக்கு ஆயிடுச்சு இப்போ. ஸோ தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஆனா அவங்களால வாங்க முடியல அப்படின்ற பட்சத்துல என்ன ஆப்ஷன் சூஸ் பண்ணா நல்லா இருக்கும் சார்? இப்போ சீட்டு, அஹ் தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றது அப்படின்லாம் சொல்றாங்க. நீங்க எதை ரெஃபர் பண்ணுவீங்க?
என்னையை பொறுத்த வரைக்கும் ஆஸ் ஏ வியாபாரியாக பார்த்தோம்னா நான்லாம் ஒரு கிராம் முந்நூறுரூவா இருக்கிறப்ப நான் தொழிலுக்கு வந்தேன்.
ம்.
ஒரு கிராம் ஒன்று முந்நூறு ரூபா, அப்போ ஒரு சவரன் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா அந்த லெவலில் நான் வந்தேன்.
ம்.
அப்போ இருந்து இந்த தங்கத்தை பார்த்துட்ருக்கோம். அன்றைக்கி அது பெரிய விஷயந்தான். அந்த முந்நூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபா கிராமன்றது அன்றைக்கி காலகட்டத்தில் பெரிய விஷயம்.
நிச்சயமா.
இன்றைக்கி காலகட்டத்தில் இன்றைக்கி ஒரு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபான்றது பெரிய விஷயம்தான் சாதாரணமாக ஒருத்தவங்களுக்கு. அதனால் நம்ம இந்த ரூபாயோடைய மதிப்பும் வந்து நாளுக்கு நாள் பெருகிட்டே இருக்கும். தங்கத்தினுடைய விலையும் டே பை டே உயர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படின்றப்போ நாம் தாராளமாக எவ்வளோ முடியுமோ நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை அதை இன்றைக்கி ஒரு கிராம் வாங்குற அளவுக்கு பணம் இருக்கா, பத்தாயிரரூவா இருக்கா, ஒரு கிராம் வாங்குங்க.
ம்.
இல்லை ஐயாயிரரூவா தான் இருக்கா, பரவாயில்ல, ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு அரை கிராமாவது வாங்குங்க. ஆனால் வாங்குறத நிறுத்தாதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம்.
அப்புறம் சீட்டு, நகைச்சீட்டுன்னு ஒன்று இருக்குது. நகைச்சீட்டு போட்டு அதில் ரெண்டாயிரரூவா கூட கட்டலாம், ஆயிரரூவா கூட கட்டலாம். அந்த மாதிரி சிறிய தொகையாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி அதை கொஞ்சம் கொஞ்சமாக நகையை.
இந்த நகைச்சீட்டுல என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு சார்?
ஆ இல்லை ரெண்டு மூணு ஸ்கீம் இருக்குது. ஒன்று ரூபாய் இப்போ ரெண்டாயிரரூவா கட்டுறீங்க அப்படின்னா மா பன்னெண்டு மாதம் கட்டினீங்கன்னா இருபத்தி நாலாயிரரூவா ப்ளஸ் போனஸ் இருபத்தாயிரரூவா. அந்த போனஸ் எல்லாம் சேர்த்து வந்தீங்கன்னா அந்த இதுக்கு பொருள் எடுக்கலாம். இன்னொரு ஸ்கீம் என்னென்னா ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரரூவா கட்டுறப்போ கோல்டாக வர கோல்டு கன்வெர்ட் பண்ணி அந்த கோல்டு அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அதுக்கு கூலி சேதாரம்ன்றது கிடையாது.
ஓ. ம்.
அந்த மாதிரி வந்துடும். அதனால் அந்த மாதிரி ஒரு பெனிஃபிட் வரும். அப்படியும் கூட பண்ணலாம்.
இப்ப கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்னா எப்படி சார்? எல்லாரும் சொல்றாங்க கோல்டுல இன்வெஸ்ட் பண்றது ரொம்ப நல்லதான்னு. ஆனா அது எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணணும்னு யாருமே சொல்ல மாட்றாங்க.
இல்லை, அவங்க சொல்கிறது கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணதுன்னா கோல்டில் நீங்கள் எந்த ஃபார்மேட்டில் வேணால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம்.
இதுதான் இதில் பண்ணால் தான் பெனிஃபிட், இதில் பண்ணால் தான் ரொம்ப பெனிஃபிட் அப்படிலாம் கிடையாது. ஒன்று வந்து காயினாக வாங்கலாம், இல்லை ஆபரணமாக வாங்கலாம், இல்லை நெட்டில் பார்த்து ஷேர் மார்க்கெட்டில் அது அது வாங்கலாம், கோல்டு சவரன் பாண்ட் அப்படியும் வாங்கலாம்.
ம்.
இந்த மாதிரி பல்வேறு இது இருக்கிறனால நீங்கள் அதில் எது வேணாலும் பண்ணுங்கள்.
அந்த கோல்டு சவரன் பாண்டுனா என்ன சார்?
கோல்டு சவரன் பாண்டுன்றது வந்து என்ன பண்ணாங்கன்னா, அரசாங்கம் எல்லாருமே தங்கத்தில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களே, அப்போது வந்து நாம் வந்து தங்கம் நம்மக்கிட்ட இல்லை, இந்த தங்கத்தை வந்து நம்ம வெளிநாடுகள்லேருந்து நம்ம இறக்குமதி பண்ணுறோம், அந்த நிகராக அந்த தங்கத்துக்கு நிகராக நம்மள்ட்ட கைவசம் இருக்கிற டாலரை கொடுக்குறோம் அங்கே, அதனால் அதை அவாய்ட் பண்ணணும், தங்கத்தை இறக்குமதியை கொஞ்சம் குறைக்கணும், தங்க மோகத்தை குறைக்கணும் மக்கள்கிட்ட.
ம். ம்.
அப்படின்றனால நீ வந்து உனக்கு தேவை என்ன, தங்கம் தானே, தங்கத்துக்கு நான் கேரண்டி தரேன், பேப்பரில் எழுதி தரேன் தங்கம்னு, பாண்டு தந்துடுறேன் உனக்கு, பத்து கிராம் போட முடியா பத்து கிராம் தந்துடுறேன்.
ம். ம்.
அது என்ன ரேட்டு ஏறுதோ ஆறு வருஷம் லாகின் பீரியட், அந்த ரேட்டு ஏறினதுக்கப்புறம் அதை நான் அன்னைக்கு தங்க ரேட்டுக்கு உங்களுக்கு ரெடீம் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் பத்து கிராம் கொடுத்து ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி வாங்கியிருக்கீங்க ஐம்பதாயிரரூவா, ஐம்பதாயிரரூவா கொடுத்து வாங்கிட்டு இப்போ அது ரேட்டு ஒரு லட்ச ரூபா வந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு அதை முதிர்வு பீரியட் முடிஞ்சோன்னு தந்துடுவாங்க கவர்மெண்ட், அந்த கொடுத்துருவாங்க கேரண்டி.
ஓ. ஓ, ஒரு லட்சம் நமக்கு கொடுத்துருவாங்க. ம்.
அதுவும் இல்லாமல் வருஷம் ஒன்றுக்கு இரண்டரை சதவீதம் வட்டி வேறு தந்துருந்தாங்க
வருஷம் வருஷம்.
வருஷ வருஷம். அதை ஆறு மாதமாக பிரிச்சுட்டு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இன்ட்ரெஸ்ட்டு ரெண்டரை பர்சன்ட்டு.
ஓ.
அப்போது ஒரு மினிமம் ஆறு வருடம் அப்படின்னா ஆறு வருடத்துக்கு இரண்டரை சதவீதம்னா பதினைந்து சதவீதம் உங்களுக்கு அதில் பெனிஃபிட். நீங்கள் போட்ட பணத்தில் பதினஞ்சு சதவீதம் பெனிஃபிட்டு, ப்ளஸ் அது மார்க்கெட் ரேட்டு என்ன இருக்கோ அது வேறு பெனிஃபிட்.
ம்.
ஆல்மோஸ்ட் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போட்டவங்களாம் இன்றைக்கி டபுள் ஆயிடுச்சு கோல்டு ரேட்டு.
ம்.
அப்படின்றப்போ அப்போ ஒரு லட்சம் பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி ரெண்டு லட்சம். அது இல்லாமல் இது ஒரு பதினஞ்சு சதவீதம் அப்படின்னு ஏகப்பட்ட ஒரு இது. அது வந்து இப்போது அரசாங்கமே அதை நிப்பாட்டி வச்சுருக்காங்க.
ஓ! அரசாங்கமே நிப்பாட்டிட்டாங்க.
அரசாங்கமே நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா இன்னும் விலை ஏறிக்கிட்டே இருக்குது, தாறுமாறாக போயிட்டு இருக்கே அப்படின்னு பொருளாதார வல்லுநர்கள்லாம் கணிச்சதுக்கப்புறம் அவங்களே இப்போ அதை நிப்பாட்டிட்டு சரி அதை கொஞ்சம் யோசித்து செய்வோம் அப்படின்ட்டு இப்போ இது வரைக்கும் போட்டவங்களுக்கு உண்டு, புதிய ஸ்கீம் வரல.
ம். ஓ! வரல. நிப்பாட்டி வச்சுட்டாங்க. சார், தங்க நகை வாங்குறத விட தங்க நாணயம் வாங்குறது எவ்வளவு நல்லது? சிறப்பானது.
அது வந்து நான் புத்திசாலித்தனம்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
ஏன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தேவைகள் என்ன? இப்போ நீங்களாம் யங்ஸ்டர்ஸ், நீங்களாம் இப்போ நான் நிறைய ஃபங்க்ஷன் போவீங்க, நிறைய மீட்டிங் போவீங்க, நிறைய அஃபிஷியல் மீட்டிங் போவீங்க.
ம். ம்.
அப்போல்லாம் நீங்கள் வந்து கோல்டு வேர் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கலாம், அதை நீங்கள் போட்டுட்டு போவீங்க.
ம்.
அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வாங்குறதே தங்கம் எதுக்காக? ரெண்டு விஷயம். ஒன்று, நம்மளுடைய சிம்பல், ஸ்டேட்டஸ் சிம்பல் வந்து கோல்டு.
ஆமா.
அதை வாங்கி காயினாக வீட்டில் வச்சுக்கிட்டு வெறும் கவரிங்காக போட்டுட்டு போகிறது எப்படி இருக்குது?
ம்.
இல்லை அதுக்கு பதில் நம்ம வாங்குகிற கோல்டை ஒரு சேவிங் ஆஸ்பெக்டில் பார்த்தாலும் சேஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு, நான் எனக்கு தேவையாக இருந்ததை யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத வச்சா எப்படி இருக்குது?
ம்.
அதனால் நம்ம பெரும்பாலான மகளிர்கள், பெண்கள் என்ன பண்ண நினைக்கிறாங்கன்னா, நான் ஜுவல்ஸாக வாங்கி போடணும், என்ன மிஞ்சி போனால் அதில் என்ன வரப்போகுது, காயினுக்கும் ஜுவல்ஸுக்கும் ஒரு பத்து பர்சன்ட் வந்து வித்தியாசம் வரும் செலவு விலையில் பத்து பர்சன்ட் ஆனால் பரவாயில்ல, நான் அதை வந்து அஞ்சு வருஷம் போட்டு அனுபவிக்கிறேன்ல, அதில் அந்த பத்து பர்சன்ட் போயிடுது.
விலையில. ம். ம்.
அது இல்லாமல் அஞ்சு வருஷத்தில் அதுதான் ஐம்பது பர்சன்ட் ஏறிடுது. ஏறுறப்ப இந்த பத்து பர்சன்ட் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு அதை இது பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அது கூட புத்திசாலித்தனமான ஒரு முடிவு தான். சில பேர் அதுக்குன்னு ஒரு கணக்கு இருக்குல்ல, எவ்வளோ தான் போட முடியும் நகை, ஒரு ஐம்பது பவுன் நூறு பவுன் வந்தாச்சா அதுக்கப்புறம் ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும்.
ம்.
அந்த மாதிரி நேரத்தில் அப்போது நீங்கள் காயினாக போய் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது.
சார், பொதுவாகவே தங்க நகை ரேட் வந்து நாளுக்கு நாள் ஏறிட்டே தான் போகுது. இதுல அக்ஷய திருதியை வேற வருது. அப்ப ரேட் எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இப்பவே ஒரு சவரன் எழுபத்தி ஓராயிரம். அக்ஷய திருதி அப்பெல்லாம் ரொம்ப ஹைக் ஆகுமா இல்ல கம்மியாக வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லை, அக்ஷய திருதி அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அப்படியே ஸ்டாண்டர்டாக ஆகும். இப்போ விலை ஏறிட்டு இருக்க தங்கம் என்ன என்னுடைய கருத்துப்படி பார்த்திங்கன்னா எழுபத்தி ஐயாயிரரூபா வந்துடும் அக்ஷய திருதிக்குள்ளேயே.
ம். ஓ! அக்ஷய திருதி அப்போ. ம்.
அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக நிற்கும். அக்ஷய திருதியை முடிஞ்சுன்னா அடுத்த ஒரு ஒன் வீக்கில் ரேலி ஸ்டார்ட் ஆகிடும், தங்கம் விலை இன்னும் உயர ஆரம்பிச்சிடும். நம்ம இதுவே அதிகம் அதிகம் நினச்சிட்டு இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுன்றது வந்து சரியான முறை இல்லை.
ம்.
ஒரு புத்திசாலி எடுக்க வேண்டிய முடிவு என்னென்னா, பணம் கையில் இருந்தால் அட்சய திருதியை வந்தாலும் சரி, வேறு சதுர்த்தி திதி வந்தாலும் சரி, அக்ஷய திருதின்னு என்னது? சித்திரை மாதத்தில் வர்ற திருதியை திதி.
ம்.
அந்த திருதியை திதி தான் அக்ஷய திருதி, வருஷத்தில் ஒரு வாட்டி வரும். அது வந்து நாம் வந்து என்னைக்கு வேணால் பணம் இருந்தாலும் நம்ம வாங்க வேண்டியது தான். ஆனால் அதே டைமில் அதை ஒரு கணக்கு வச்சு வாங்குறதுக்கு உத்வேகம், ஆ பரவாயில்ல அக்ஷய திருதியப்பா நம்ம போய் வாங்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் வருதுல்ல.
ம்.
அது வந்து எப்பயுமே இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அக்ஷய திருதியிலையுமே முதல்ல வாங்கியிருக்காங்க, அடுத்த அக்ஷய திருதி வரப்போ திருப்பி அந்த விலை ஏறிடுது, அதுக்கு வரப்போ அதை விட விலை ஏறிடுது.
ம்.
இந்த மாதிரி தான் பல்வேறு டைம்லேயும் விலை உயர்ந்துக்கிட்டே இருக்குது. அதனால் தங்கத்தை பொறுத்த வரைக்கும் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். எப்பப்போ முடியுமோ அதில் சிறுக சிறுக, சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க, அது மாதிரி சிறுக சிறுக கூட சேர்த்து வைக்கலாம் தங்கத்தை. அது கோல்டு இன்வெஸ்ட்.
சார், இப்ப பரவலா பெண்கள் மத்தியில பேசப்பட்டு வந்த ஒரு செய்தி என்னன்னா, தங்கம் விலை குறைஞ்சிரும், அப்படியே பாதியா குறையுது அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல வீடியோஸ்லாம் பார்த்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு பர்டிகுலர் டைம்ல வாங்கலாம் நம்ம அப்படின்னு ரொம்ப ஈகரா காத்துட்டு இருந்தாங்க. பார்த்துட்டே இருக்கும்போது சட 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 சடன்னு ஏறிடுச்சு சார். இது ஒரு
அது வந்து என்னென்னா, அது வந்து ஒரு உலகத்தையே திசை திருப்பக்கூடிய ஒரு செய்தி, வதந்தி, ரூமர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் அப்படி தான் சொல்லியிருந்தேன். நிறைய சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறப்பையும் சொன்னேன், கண்டிப்பாக விலை குறையவே குறையாது.
ம்.
ஏதோ ஒரு பைத்தியக்காரன் ஒருத்தன் மூலையிலேருந்து ஏதோ கத்திக்கிட்டு இருக்கான் யூஎஸில் ஷேர் மார்க்கெட்டில் பங்குச்சந்தை நிபுணர்னு சொல்லிட்டு. அவன் எதுக்காக பண்ணான்னா, இந்த ஜான் மில்ஸ்ன்றவன் தன்னுடைய நாட்டுடைய ஷேர்ஸ் எல்லாமே விலை உயரணும், பொருளாதாரம் உயரணும், டாலருடைய மதிப்பு உயரணும் அப்படின்றதுக்கோசரம் அதற்கு இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, கோல்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அதை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ப்ரொடிக்ஷன் சொல்கிறேன்ற பேர் வழியில் முப்பத்தி எட்டு சதவீதம் குறையும்ட்டார்.
ம்.
அது எப்பயுமே ஒரு இது வந்து மக்கள்கிட்ட போய் சேரும்ல. முப்பத்தெட்டு சதவீதம்னா என்ன? அன்னைக்கு கணக்கில் எட்டாயிரத்தி முந்நூறுரூவா வித்த தங்கம் ஐயாயிரம் ரூபா வரும்ட்டார் ஒரு கிராம்.
ம்.
இதே நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. அவர் எதை வச்சு சொன்னாருன்னு நமக்கு தெரியாது.
ஏன்னா அந்த வெயிட் பண்ண ஆள்ல நானும் ஒரு ஆள் சார். நானும் ஏமாந்து தான் சார் போயிட்டேன்.
ஆமாம், இது வந்து எப்பயுமே ஒரு விஷயம் நடக்குன்னா, இப்போ உங்கள் இடத்துல நான் இருந்தால் கூட நானும் அப்படி தான் நினைப்பேன்.
ம்.
ஐயோ குறையுதா, அப்போ பார்க்கலாமே, கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே நினைப்போம். அப்போ நான் நிறைய இதுக்கு சொல்கிறப்பே சொன்னேன், இல்லைங்க இது வந்து கண்டிப்பாக ஓரிரு தினங்களே விலை உயரும் நம்ம எதிர்பார்க்குற நேரத்தில்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை விட அன்றைக்கி எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா அதிகபட்சமான கீழ் ரேட் இருந்தது. நான் அப்போ சொன்னேன் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்துட்டு எட்டாயிரத்தி இரநூறுவா குறைஞ்சிருக்கு, இரநூறுவான்ற அளவுக்கு.
ம்.
யோசிச்சு பாருங்கள், ஜனவரி மாதம் ஏழாயிரத்தி நூற்றம்பது ரூபா இருந்துச்சு. அதை இதையும் கம்பேர் பண்ணாலே அதிகம்தான், பதினஞ்சு சதவீதம் அதிகம்.
ஆமா, அதிகம் தான்.
அப்படி இருக்கிறப்போ இது ஒன்றும் பெரிய கரெக்ஷன் கிடையாது. இது ரெண்டு மூணு சதவீதம் தான் குறைஞ்சிருக்கு. இனியும் கூட ஆனால் உயரும் அப்படின்னும். அது என்னமோ கண்ணாப்பின்னான்னு உயர்ந்து இப்போது எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா அளவுக்கு வந்திருக்கு.
இது இன்னும் கூட அது உயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
சார், தங்கம் விலை உயர்றதுனால சில வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க, தங்கம் விலை உயர்வுக்கு நிகரா வெள்ளியும் உ- அஹ் விலை உயரும் அப்படின்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? இதுவும் ஒரு ரூமர் தானா?
இல்லை இல்லை இல்லை, தங்கம் வந்து விலை உயரும்ன்றது ரூமர் கிடையாது.
ம்.
அது வந்து ஏன்னா இருக்கிற நாட்டு நடப்பு அதை பார்க்குறப்ப தெரியும்.
ம்.
அதே மாதிரி நாட்டு நடப்பு பார்த்தா வெள்ளியும் கூட அது தன்னுடைய பாதையை நோக்கி போய்கிட்டு, வெற்றிகரமான பாதையை நோக்கி போய்கிட்டு தான் இருக்குது.
ம்.
எப்படின்னா, சென்ற வருடம் நாற்பத்தி ஒரு சதவீதம் தங்கம் வந்து வருவாய் கொடுத்துருந்துச்சு.
ம்.
வெள்ளி எவ்வளோ கொடுத்துருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒரு ஐம்பது சதவிகிதம்.
ஐம்பத்தி மூன்று சதவீதம் கொடுத்துருக்கு,
ஐம்பத்தி மூன்று சதவிகிதம் தங்கத்தை விட அதிகம்.
தங்கத்தை விட அதிகம். அப்போது சைலண்ட். ஆனால் வெள்ளியோட நம்மளுடைய நம்மளுடைய பார்வை வெள்ளி மேலே இல்லை, நமக்கு வந்து அட்ராக்ஷன் கோல்டுன்றனால அது மேலே நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ம். கரெக்ட்.
அதனால் அது மாதிரி வெள்ளியினுடைய விலையும் உயரும். ஏன்னா வெள்ளியினுடைய தேவைகளும் விலை உயர்ந்துக்கிட்டே இருக்குது. வெள்ளியோடைய உயர்வு பார்த்தோன்னா எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, இன்றைக்கி வந்து முதல்லலாம் வெறும் கொலுசு, அருணாக்கொடி, மெட்டி, இந்த மூணு விஷயத்துக்கு தான் வெள்ளி வந்து உபயோகப்பட்டது.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் பாத்திரங்கள், நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய பாத்திரங்கள், டம்ளர், சந்தன கிண்ணம், சொம்பு, விளக்கு, சாப்பிட்ற தட்டு, இதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம். சொம்பு. ம்.
அது ஒரு காலம். இதற்கு அடுத்தது இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஜுவல்லரி, எல்லா சில்வர் ஜுவல்லரி, நெக்லஸ்ஸு, ஆரம், இது எல்லாமே வெளியில் வந்தாச்சு.
ம்.
தோடு, ஆமாம், இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜுவல்லரி தான் கேட்குறாங்க.
அதையும் லைக் பண்றாங்களா சார்? ஓ.
அது ஏன்னா ரொம்ப அஃபோர்டபுள் லெவல்.
ஆ, அதனால.
ஒருத்தர் இன்னொரு ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் கொடுக்கணும், ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாவில் பண்ணணும்னா, தங்கத்தில் பண்ணணுன்னா ஒரு கிராம் எடுத்தாலே பத்தாயிரரூவா.
ம்.
இதுன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பண்ணலாம், ஐநூறுரூவாவில் பண்ணலாம் அப்படின்னு வெள்ளி ப்ரிஃபர் பண்ணுறாங்க. வெள்ளி மோதிரங்கள் அந்த மாதிரி வந்துடுது. இப்போ அதையும் ஒரு படி தாண்டி அதனுடைய உபயோகங்கள் நிறைய ஆயிடுச்சு.
ம்.
என்ன மாதிரின்னா பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய லேப்டாப் கம்ப்யூட்டருக்கு தேவைப்படுது, மொபைல் ஃபோனுக்கு தேவைப்படுது, அப்புறம் நம்ம இந்த சோலார் பேனல், அந்த பேனலுக்கு தேவைப்படுது, e vehicle, electronic electrical vehicle அதுக்கு தேவைப்படுது, வெள்ளி தேவைப்படுது, ராக்கெட், ஏவுகணைகள் இதுக்கெல்லாம் தேவைப்படுது, இண்டஸ்ட்ரியல் தொழிற்சாலை பயன்பாட்டுக்கு நிறைய தேவைப்படுது.
ம். ம். இது எல்லாத்துக்கும் சில்வர் யூஸ் பண்றாங்க. ஓ. ம்.
இப்போ சொல்லுங்கள், விலை ஏறுமா ஏறாதா?
நிச்சயமா ஏறும் சார்.
ஒரு பக்கம் ஆபரணத்துக்கும் தேவைப்படுது, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் தேவைப்படுது, தொழிற்சாலைக்கும் தேவைப்படுது, ரீசேல் வேல்யூ இருக்குது. அப்படின்றப்போ அதுவும் ஏறிட்டு, அதுவும் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது கூட வெள்ளி கோல்டு எந்த அளவுக்கு ஏறுதோ அந்த அளவுக்கு தங் வெள்ளியுடைய சேவைகளும் தேவைகளும் அதிகரிச்சுட்டே இருக்கும்.
சார், அப்போ கோல்டு எந்த அளவுக்கு வாங்குறோமோ அந்த அளவுக்கு சில்வர் வாங்குறது நல்லதுதான்.
நல்லது தான், தாராளமாக வாங்கலாம்.
ம். Okay sir. தங்கம் விலை உயர்வு குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.